எல்லாம் தொடச்செறிகிற காலம் வரும். என் தாத்தனுக்கு நான் மரியாதை செய்யணும். கதவை போட்டு நான் யோக்கிய பையன் எவன் இந்த கதவை போட்டுனவன் கேட்டா மேலிட உத்தரவு. யாரா அந்த மேலிடம்? எவன்டா அந்த மேலிடம்? எவன் மேலிடம்? காமராஜருக்கு இங்க இருக்கிற கூட்டத்துக்கும் சம்பந்தம் இருக்கு. கதவை பூட்டுறான்னு சொன்ன மேலிடத்துக்கு அவருக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு? யாரா நீ? அந்த கதவு வழி வந்து எனக்கு வணக்கம் செலுத்த வைக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்தவன் யாரு? யாரு? இந்த திராவிடங்க எப்படி ஆட்சி செய்தாங்கன்னு பாரு. தீரன் சின்னமலையா ரெண்டு கவுண்டர் அமைச்சர் அனுப்புறது. தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவருக்கா ரெண்டு தேவர் அமைச்சர் அனுப்புறது. இமானுவேல் சேரனுக்கா தேவேந்திரன் ரெண்டு தலைவர் அனுப்புறது. அழகுமுத்து கோன் நம்ம பாட்டனுக்கா ரெண்டு கோனாரில் ரெண்டு பேர் அனுப்புறது. தாத்தா காமராஜருக்கா எவனாவது ரெண்டு பேர் இந்த நாடார்ல இருந்தானா அனுப்புறது. ஆனா அவங்க அப்பன் சமாதிக்கு மொத்த பேரையும் கூட்டிக்கிட்டு போறது. இதான்டா திராவிடம், இதான் திராவிடம். இந்த மண்ணின் தலைவர்களை, எங்க முன்னோர்களை, எங்கள் அடையாளங்களை சாதியாக பிளந்து கூறு தள்ளி விட்டுட்டு எங்க தாத்தா காகிதம் இல்லத்தா அங்க ரெண்டு இஸ்லாமிய பெரியவர்களை தலைவர்களை அனுப்புறது. ஆனா இவங்க சமாதிக்கு எல்லாரும் போகணும், எல்லாரும் போய் கூடி கும்மி அடிக்கணும், வணங்கணும். உங்களை எல்லாம் இரு உங்களை ஒழிக்கிறதுக்கான காலம் வருது. என்ன ரொம்ப நாளா இருக்குது, ஆறு மாசம் தானே ஆடி.